ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோரிக்கை விளக்கு, செங்கல் தீப வழிபாடு, திருமண தடை நீங்கிறதுக்கு இந்த மூன்று விதமான கேள்விகள் நம்மளோட கமெண்ட்ஸ் பாக்ஸில் வந்துருந்துச்சு. அதுக்கான ஒரு பதிவு தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு கொஸ்டின், கோரிக்கை விளக்கு. அதாவது நம்மளோட இஷ்ட தெய்வம் ஏதாவது ஒரு தெய்வத்திட்ட நம்மளோட கோரிக்கைகளை அடிப்படையாக வச்சு 11 நாள், 21 நாட்கள் அல்லது 48 நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசில் நினச்சி நம்மளோட கோரிக்கைக்காக ஸ்பெஷலாக நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது தான் கோரிக்கை விளக்கு. ரெண்டாவது, செங்கல் தீப வழிபாடுனா என்னன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஏற்கனவே சொந்த வீடு கனவாகிறதுக்காக ஒரு வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். இப்போது எனக்குள்ள ஒரு கோரிக்கையை மனசில் நினச்சி ஆண்டாள் நாச்சியாரோட ஃபோட்டோவுக்கு கீழே 2 நெய் தீபம் காலையிலையும் சாயந்தரமும் நான் ஏற்றி இப்போ வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லை, நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடாரவல்லி நோன்பு. இந்த நோன்பு எதுக்காக இருக்கிறாங்கன்றதை பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ஆண்டாள் நாச்சியார் ரங்கமன்னாரை கைப்பிடிக்கிறதுக்காக 27 நாட்கள் நோன்பு இருந்து, அதாவது விரதம் இருந்து அந்த வரம் பெற்ற நாள் தான் கூடாரவல்லி திருநாளாக நாளைய தினம் கொண்டாடப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த தினத்தன்னைக்கு நம்ம அக்கார வடிசல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரசாதம் ஒன்று செஞ்சு நம்ம வழிபாடு செய்யணும். நாளைக்கு அதிகாலையிலே எந்திரிச்சு நல்லா தலைக்கு குளிச்சுட்டு பெண்கள் வந்து இந்த நோன்பு இருக்கணும். ஆண்களாக இருந்தாலும் இந்த நோன்பு இருக்கலாம். ஆண்டாளோட திருவுருவப்படத்தை, அதாவது ஃபோட்டோவை தனியாக ஒரு மனை போட்டு வச்சுக்கோங்க. 2 அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு பிரசாதமாக நம்ம அக்கார வடிசல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரசாதம் ஒன்று செய்யணும். அதோட வீடியோ லாஸ்ட்டாக இந்த வீடியோவில் கடைசியில் வரும். அதை பார்த்து எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, பொங்கல் வேலை இருந்ததுனால. வாங்க இப்போ இந்த பிரசாதம் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு, அதாவது எந்த கப் எடுக்கிறீங்களோ ஒரே கப்பில் மெஷர்மெண்ட்டு வச்சுக்கோங்க. ஒரு கப் பச்சரிசி, ஒரு கப் பாசிப்பருப்பை ரெண்டு லேசாக ஒரு கடாயில் போட்டு நீங்கள் ஹீட் பண்ணால் போதும், ரொம்ப வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆறுனதுக்கு பிறகு மிக்சி ஜாரில் போட்டு லேசாக கொரகொரப்பாக ஒன்று ரெண்டுமா திருகுனா நம்மளுக்கு போதும். லேசாக மட்டும் திருகுனா போதும். இதை குக்கரில் ஒரு 5 விசில் நம்ம வச்சு எடுக்கணும். ஃபஸ்ட்டு குக்கரில் சேர்த்துக்கிட்டு நான் 2 கப்பு அளவுக்கு நம்ம அரிசியும் பருப்பும் எடுத்திருக்கோம். அதே கப்பில் 4 கப் பசும்பாலும் 2 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு குக்கர் வெயிட்டை போட்டுட்டு ஒரு 5 விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ இந்த 2 கப் அரிசி பருப்புக்கு நான் 4 கப் வெல்லம் சேர்த்துட்டு அதை சக்கரை பாகு மாதிரி நம்ம காய்ச்சிக்கலாம். பாகு பதம் தேவையில்லை, வெல்லம் நமக்கு கரைஞ்சி வந்தாலே போதும். இப்போ வெள்ளை கரைசல் நம்மளுக்கு ரெடியாகவும் குக்கரில் 5 விசில் வச்சு எடுத்தோம் இல்லையா, அதை நல்லா கரண்டியை போட்டு மசிச்சுட்டு ஒரு கடாயில் நம்ம வந்து மாற்றிக்கிறலாம்.
இப்போ அந்த வெள்ளை கரைசலை ஒரு வடிகட்டியை வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். ஏன்னா அப்படின்னா தான் அதில் இருக்க மண் இதெல்லாம் நம்மளுக்கு அந்த வடிகட்டியிலே தங்கிரும். இல்லாட்டினா ஒரு மாதிரி திப்பி திப்பியாக அந்த வெல்லத்தோட அந்த திப்பி இருக்கும். இப்போ நல்லா வடிகட்டிட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கு பிறகு கொஞ்சம் கட்டிப்படுற மாதிரி வரும். ஆனால் நல்லா நீங்கள் கலரிட்டிங்கன்னா கொஞ்சம் கூட கட்டி இருக்கவே இருக்காது. அவ்வளவுதான், நம்மளுக்கு வந்து அக்கார வடிசல் ரெடி ஆயிருச்சு. இந்த அக்கார வடிசல் பார்த்திங்களா, வெறும் பசும் பால்லையும் நெய்யில் மட்டும்தான் நம்ம செஞ்சுருக்கோம். தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. சூப்பராக இருக்கும். இது வந்து நாளைக்கு பார்த்திங்கன்னா பெருமாள் கோவில்லையும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில்லையும் சிறப்பு பூஜைகள்லாம் நடத்தி இந்த பிரசாதத்தை தான் கொடுப்பாங்க. அப்படியே ஒரு தேனாமிர்தமாக இருக்கும், பார்த்துக்கோங்க. இந்த பூஜை முறையை நீங்களும் செய்யுங்க. திருமண தடைகள் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கும். அடுத்த வருஷத்துக்குள்ளே திருமணம் கைகூடி வரும். வீட்டில் இதே மாதிரி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம். பாய்.